ஏட்டி அந்நீர் மைனி வராவ. அவிய கையில வச்சிருக்க துணி அழகா இருக்குல? நித்யாளுக்கு எடுத்துட்டு போவளா இருக்குமா? ஆமா ஆமா, அவளுக்கு தான் எடுக்கணும்னு சொன்னா பாத்துக்க.
ஏ தங்கம், வந்துட்டியா?
ஆமா மைனி, வந்துட்டேன். நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன். உன் பிள்ளைகள் எங்கம்மா?
அங்க துணி பார்க்க போறேன்னு போயிருக்காளோ மைனியா, போய் பார்த்துட்டு வரட்டு.
நீயும் கூட போய் பார்க்க வேண்டியதுதானம்மா, என்ன துணி எடுக்காள்வனு? உனக்கும் பிடிச்சதா இருக்கணும்ல.
எங்க நம்ம சொல்லதுல இந்த பிள்ளைகள் கேக்குது? ஒண்ணும் கேட்க மாட்டேங்கு. அதுவே என்ன ஆசைப்படுவோ அதுதான் எடுக்குது. அதுக்கு நான் எதுக்கு ஒருக்கா கூட போயிட்டு எடுத்துட்டு வரட்டு மைனியா?
சரி சரி, இது நல்லா இருக்காமா?
மைனி, நீங்க அங்க இருந்து வரும்போதே உங்க கையில இருக்கிறத பார்த்துட்டு சூப்பரா இருக்குன்னு நான் சொல்லியாச்சு. அழகா எடுத்திருக்கிறீங்களே. அது மைனிக்கு பிடிச்ச மாதிரி ஊதா கலர்ல எடுத்திருக்காவ.
ஆமா, எனக்கு லாவெண்டர் கலர் ரொம்ப பிடிக்குமா. எங்க போனாலும் இதுதான் என் கண்ணுல மாட்டும் பாத்துக்க. இதானே நல்லா இருக்கும்ல? நித்தியலுக்கு போட்டா சூப்பரா இருக்குமா?
ஆ, அழகா இருக்கும். அவதான் அழகா இருப்பாள பிள்ளை.
அப்ப இதே எடுத்துக்கிடட்டா?
ஆ, உங்க இஷ்டம் தான் மைனியே, எடுத்துக்கிடுங்க. ரூபாய் எவ்வளவு வந்துச்சு?
2999ன்னு போட்டிருக்கான். 3000 ரூபா வந்துட்டு.
ஏய் அம்மா, இவ்வளவு ரூபா வருமா?
ஆமா, மாதிரி சும்மாயே தருவாவ? கேக்கா பாரு கேள்வி.
இல்ல மைனி, ஒரு 2000 ரூபாய் இருக்கும்னு நினைச்சேன்.
கூட 1000 ரூபா தானே, இது எடுத்துக்கிட்டேன் என்னம்மா?
ஆ, எடுத்துக்கிடுங்க மைனி, எடுத்துக்கிடுங்க.
சரி, வேற ரெண்டு மூணு டாப்ஸ் அவளுக்கு பார்க்கணும், பார்த்துட்டு இருக்கேன் என்ன?
ஆ, பாருங்க பாருங்க. ஏ செல்வி. ஆ, என்னக்கா? மைனி கிட்ட ரூபாயை பத்தி பேசாதனே. ஏய் அம்மா, இவ்வளவு ரூபாயெல்லாம் கேட்காத, அவளுக்கு அப்படி கேட்கதே பிடிக்காது பாத்துக்க. ஆமா ஆமா, நானும் கவனிச்சேன். ஆனாலும் மைனி ரொம்ப பண்ணிய மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏமா? இல்ல, இப்ப நம்ம 1000 ரூபாவா அப்படிங்கோம்ல, அவிய 1000 ரூபா தானே, ஏதோ 1 ரூபா 2 ரூபா மாதிரி பேசியவ. அது நம்ம முன்னாடி இப்படி பேசும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரில இருக்கு. நம்மளுக்கு அது நிறைய ரூபா மாதிரி தெரியுது. அவியலுக்கு கொஞ்சம் ரூபாயே தெரிஞ்சாலும் நம்ம முன்னாடி இப்படி சொல்லும்போது கஷ்டமா இருக்கு எனக்கு. ஐயா, நீ எப்படி நினைக்காத, அவிய வேணும்னு சொல்ல மாட்டாவ. அவியலுக்கு அது கொஞ்சம் ரூபா மாதிரி தானே தெரியும், அதனால அப்படி சொல்லியிருப்பாவளா இருக்கும். ஆமாக்கா, அது தெரியும். ஒண்ணும் நினைக்கல. ஆனா மாதிரி என்ன செய்யன்னு விட்டுட்டேன். திடீர்னு அப்படி தோணுச்சு பாத்துக்க. நம்ம கிட்ட அவிய பணம் நிறைய இருக்குன்னு காணிக்கிறதுக்காண்டி தான் அப்படி பேசியவளோன்னு தோணுச்சு ஒரு நாள். ஏட்டி, அப்படி காணிக்கவே இல்ல இருந்தா நம்மளுக்கெல்லாம் எடுத்தா தருவாவ. நம்மளெல்லாம் மதிக்க கூட மாட்டாவ. நம்மளுக்கெல்லாம் துணி எடுத்து தராவ, எதுனாலும் நம்மளுக்கு செய்யாவல்ல. அப்படி பண திமிர்லாம் ஒண்ணும் கிடையாது அவளுக்கு. ஆமா, அதுவும் தெரியுது. இதுவும் பிடிக்கல. இது நல்லாதான் இருக்கு. ஆனா வீட்டுக்கு போடிய மாதிரிலாம் இருக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட மாதிரி இல்லையே. எல்லாத்தையும் எடுத்து பாப்போம். டாப்ஸ் மாதிரி தான் இருக்கு. இதுவே எடுபடல. அடுத்து இதுல பாப்போம். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணுமே கிடைக்க மாட்டேக்கு. நம்ம மனசுல ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி கிடைக்க மாட்டேக்க. இதெங்க வச்சுட்டு விட்டு கேட்டு பாப்போம். அக்கா. ஆ, சொல்லுங்கக்கா. எனக்கு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ற மாதிரி டாப் பார்க்கணும். இங்க பார்த்தது எதுவுமே பிடிக்கல. எங்க பார்க்கலாம்? என் கூட வாங்கக்கா, காணிக்கேன். ஆ, சரி.
ஐயோ, ஒண்ணுமே எடுக்காம சும்மா நின்னுட்டு இருக்கேன். பாக்கவில்ல ஒரு மாதிரில பாத்துட்டு போறாவ. சந்தியா இன்னும் நம்மள பார்க்கவும் இல்ல. இப்ப என்ன செய்ய?
இவன் என்ன இங்க நிக்கா? டேய்.
நீதானா?
நான் தான், வேற யாருன்னு நினைச்சா? அக்கா, எங்கன்னு மட்டும் சொல்லிருங்க, நான் எடுத்துக்கிட்டேன். அண்ணா, அந்த பக்கம் இருக்கு பாருங்க. அதுதான் தெரியுமா? ஆ, பாத்தேன் பாத்தேன். நான் எடுத்துக்கிட்டேன்க்கா. ஆ, சரிம்மா. இல்ல, நீ உள்ள வர மாட்டேன்னு சொன்னா எப்படி வந்தா?
வெளியே கார்லயே நிக்கிறதுக்கு சரியா இருந்துச்சு, அதான் வந்தேன் உள்ள. உள்ள ஏதாவது ஏசி காத்து வாங்கலாம்ல.
ஓ, வந்தவன் என்னல லேடிஸோட செக்ஷன்ல நின்னுட்டு இருக்க? உனக்கு ஏதாவது போய் பார்க்க வேண்டியதுதானே?
நான் தான் வீட்ல இருந்து வரும்போதே சொன்னோம்ல எனக்கு ஒண்ணுமே வேண்டான்னு, அதான் நீ எடுத்துட்டு வருவான்னு இங்க நின்னுட்டு இருக்கேன்.
சரி, அப்ப அக்கா இப்ப Dress எடுக்க போறேன். எனக்கு ஏதாவது செலக்ட் பண்ணிட்டால நல்லதா? ஒண்ணுமே நல்லதா கிடைக்க மாட்டேங்குது பாத்துக்க. எது எடுத்தாலும் எனக்கு பிடிக்காத மாதிரி தான் இருக்கு.
நான் இங்க வந்ததே அவளை பாக்கிறதுக்காண்டி. இவ ஒருத்தி Dress select பண்ணிதான் அதை செலக்ட் பண்ணித்தான்னு.
என்னல யோசிக்க?
நாமள ஒண்ணு வரல, எனக்கெல்லாம் செலக்ட் பண்ண தெரியாது.
போல.
எங்க அக்கா அங்கிருந்து கிளம்பும்போதும் கேட்ட சந்தியில பத்தி. கரெக்டா சந்தி எங்கதான் நிக்கா. காஞ்சி கொடுப்போமா இல்ல வேண்டாமா? வேண்டாம், காஞ்சி கொடுத்தா மாதிரி அது இது நம்மள போட்டு ஓட்டுவா.
எம்மா, ஆ, இது என்னது துணி? ஏங்க அழகா தானே இருக்கு. இது மொட்டை கை எடுத்து வச்சிருக்கா. இந்த மாதிரிலாம் போட்டுட்டா இருந்தா எல்லாரும் என்ன சொல்லுவாவ? இந்த பிள்ளை என்ன ஏசுவாங்கன்னே இப்படி அலையும் போல. வேற ஏதாவது நல்ல சுடிதார பாத்து எடு. எல்லாத்துலயும் என்ன ஃபுல் கை ஹாஃப் கைன்னு இருக்குது. இவ ஒண்ணு இல்லாதது போய் எடுத்துட்டு வந்திருக்கா பாரு. எம்மா, இந்த மாடல் அழகா இருக்குமே. சின்ன பிள்ளைகளுக்கு போடிய மாதிரி இருக்கு. செல்வியோ, நீ வேணா சவிதாளுக்கு இதை எடுத்துக்க. இந்த பிள்ளைகளுக்கு இது வேண்டாம். அவளுக்கா? ஆமா ஆமா, நானும் மொட்டை கை போட விட மாட்டேங்க. பாரு, அவளே போட விட மாட்டாளா, என் பிள்ளைகளுக்கு போட்டா என்னன்னு கேட்க என்கிட்ட. கேட்டேன். கேப்பா கேப்பா. ஏடி போ, வேற துணி மாத்திட்டு வா. போறேன் போறேன். இவியல் கூட எல்லாம் துணி எடுக்க வர முடியுமா?
ஓய்,
யாரு? நீயா?
நானே தான்.
இங்க எப்படி?
எங்க அக்காவை கூட்டிட்டு ஷாப்பிங் வந்தேன். நீ இங்க எப்படி?
நான் என் தங்கச்சி ஃபங்க்ஷனுக்காக Dress வாங்க வந்தேன்.
ஓ சரி சரி. நான் உன்னைய ஃபர்ஸ்டே பார்த்தேன் தெரியுமா, நீ இப்பதான் பாக்குறியே என்னைய.
அப்படியா? நான் இப்பதான் உங்களை பார்க்கேன்.
உன் Dress சூப்பரா இருக்கு தெரியுமா?
Thank you. இவ யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? ஏடி சந்தியா. ஐயோ, இவ எப்ப வந்தான்னு தெரியலையே. ஆ சர்மி. ஏடி, இது அந்த பையன் தானே? ஆமா, என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? அவனே லவ் பண்ணின்னு சொல்லிட்டு இருக்கா, நீ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கா. அம்மைக்கு தெரிஞ்ச அம்மா கொன்னே போடுவா. இங்க எல்லாரும் இருக்காவ, மாமா அத்தை எல்லாரும் இருக்காவ, நீ பேசிட்டு நிக்கானே. நீ பயமே இந்த பிள்ளைக்கு இல்லம்மா கொஞ்சம் கூட.
ஏடி, அவன் இப்போ ஒண்ணு என்ன லவ் பண்ணேன்னு சொல்லலனே, ஃபர்ஸ்ட் அப்படி சொன்னான். ஆனா இப்போ நாங்க ஃப்ரெண்டா தான் பழகிட்டு இருக்கோம், லவ்லாம் ஒண்ணும் கிடையாது. நீயே ஏதாவது சொல்லி கோத்து விட்டுறாத.
ஆனாலும் உனக்கு தைரியம் வேணும் டி, இப்படி நின்னு பேசிட்டு இருக்கா.
எப்படி நின்னு பேசுனே? இப்போ தானே பேசுனே. எப்போ வந்தா என்னன்னு தான் கேட்டுட்டு இருந்தேன்.
கேளு கேளு நல்லா.
படித்துற.
ஏடி, இந்த Dress அழகா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. எதனால அம்மிட்ட கேளு. நான் அந்த Dress-அ போட்டு அம்மிட்ட காமிச்சதுக்கு அம்மா வேண்டாங்க, கை இல்லையா. ஆனா நீ எடுத்திருக்க Dressல கை இருக்கு பத்துக்க. ஆனா ஃபங்க்ஷனுக்கு போடிய மாதிரி லேடி இது.
மக்களே.
அத்தை.
என்ன Dress போட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்களோ? அழகா இருக்கிறீங்க மக்கா ரெண்டு பேரும். இது எடுத்துக்கிடுங்க.
அத்தை, இதுல கை இல்லைன்னு சொல்லிட்டு அம்மா எடுக்காண்டாங்க அவ.
உங்க அம்மா சொல்லிட்டுடப்பா, நான் தானே எடுத்தாரேன், போடுங்க. இப்பமெல்லாம் என்ன மாடல் மாடலா பிள்ளைகளும் போட்டுறாளேவு. இந்த கை போதாதா இதுல இருக்குது?
அத்தை, ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிற மாதிரிலாம் எடுக்கணும். இது ஃபங்க்ஷனுக்கு போட்டா எப்படி இருக்கும்?
இதை நீ ஃபங்க்ஷனுக்குலாம் போடண்டா, வேற எங்கேயாவது போகும்போது போட்டு போயிருக்க. ஃபங்க்ஷனுக்கு வேற ஒண்ணு எடுங்க. அப்போ ஒரு ஆளுக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸா? ஏ எடுங்க மக்கா, அழகா இருக்கு இது. நீங்க போட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா அத்தை? அப்ப அம்மாட்ட கேக்கட்டா?
அம்மிட்ட என்னத்த கேட்க போறிய? அந்த ட்ரெஸ்ஸை மாத்தி என்கிட்ட கொண்டு வாங்க, நான் போய் பில் போடியேன். வேற இன்னொன்னு எடுங்க மக்கா, நல்லதா பார்த்து நல்லா கிராண்டா எடுங்க, 3000த்துக்குள்ள. ஆ சரி அத்தை.
என்னடி உடனே சரிங்க?
ஏடி அத்தை தானே சொல்லியே வா.
சரி, அப்ப நாங்க போய் மாத்திட்டு வரோம்.
ஆ போங்க மக்கா போங்க.
இந்த பையன் யாருன்னு தெரியல. சந்தியாட்ட பேசிட்டு இருந்தானே. சந்தியா படிக்கிறது உமன்ஸ் காலேஜ், ஃப்ரெண்டாயும் இருக்க வாய்ப்பில்லை. யாரா இருக்கும்?
சும்மா நின்னுட்டு இருந்தா டவுட் வந்துரும். ஏதாவது பார்க்க மாதிரி பார்ப்போம்.
எப்போ?
ஆ, என்னையா கூப்பிட்டீங்க?
ஆ, உங்களை தான்ப்பா.
ஆ, சொல்லுங்க.
நான் சந்தியாளுக்கு அத்தை. நீ யாருப்பா அவகிட்ட பேசிட்டு இருந்தா?
ஆண்டி, நான் அவளோட ஃப்ரெண்டு.
ஓ சரி சரி. எந்த ஊரு?
எனக்கு சகாயபுரம்.
எல்லாம் பார்க்கிறதுக்கு அழகா இருக்கு, ஆனா குட்டை குட்டையெல்லாம் இருக்கு. கொஞ்சம் வளர்த்தியா இருந்து இந்த பிள்ளைகளுக்கு எடுக்கலாம். மைனி எங்க போனவ? இந்த பையனும்ல கடைக்கு வந்திருக்கான். மைனி அவன்கிட்ட பேசிட்டு இருக்காவ. ஒருவேளை தெரிஞ்சவனா இருக்குமோ? சந்தியால பார்த்தானே என்னதோ தெரியலையே. இனி ஒரு நிமிஷம் கூட இந்த கடையில இருக்க கூடாது. துணி எடுத்தாலும் பரவாயில்ல, எடுக்காட்டாலும் பரவாயில்ல, வேற கடைக்கு போவோம். அக்கா எங்க போனாவ அதுக்குள்ள? இங்க இதுல தானே நின்னுட்டு இருந்தாவ. இவ என்ன அவன்கிட்ட பேசிட்டு நிக்காவ? ஒருவேளை அவனுக்கு அத்தையே தெரியுமோ? எதுக்கும் கூப்பிட்டு பாப்போம். அத்தை.
ஆ என்னம்மா?
இந்த Dress எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்க. நான் வாரேன் வாரேன்.
இவன் ஒருத்தன் பின்னாடி நின்னுகிட்டு சூப்பரா இருக்குன்னு இவன்கிட்ட போய் யாரு கேட்டா?
சந்தியா.
அத்தை,
இது உனக்கு சூப்பரா இருக்குமா?
அப்படியா அத்தை?
ஆமா, இதே மாதிரி தான் நான் நித்யாளுக்கு எடுத்து வச்சிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் சேமா போடுங்க, சூப்பரா இருக்கும்.
அப்ப நான் இதை எடுத்துக்கிட்டா?
ஆ எடுத்துக்க.
ஏடி. ஆ என்னம்மா?
ஏன் தங்கம், எதுக்கு இப்படி கோவப்படியா?
எவ்வளவு நேரம் கடந்து துணி எடுத்துட்டா கழுவ பாருங்க. கோவமா வருது எனக்கு. வேற ஏதாவது கடைக்கு போவாங்க.
ஏன் அதான் Dress select பண்ணியாச்சுல, இங்கே எடுத்துக்கிடலாம்.
இல்ல மைனி, அங்க இருக்க துணியில ஒண்ணு எனக்கு பிடிக்க மாதிரி இல்ல. வேற ஏதாவது கடையில போய் பாப்போம் வாங்க போவோம்.
ஏன் எனக்குள்ளது ரெண்டும் பில் போடுறதுக்கு வச்சிருக்கேன். பிள்ளைகளும் பார்த்த உடனே பில் போட்டு போயிடலாம். ஒரு Dress அவ்வளோ ஏற்கனவே எடுத்தாச்சு, இது ரெண்டாவது. இது மட்டும் எடுத்துட்டு அதில் போயிருவோம். இவளுக்கு செட் ஆயிட்டுல இனி அவன் மட்டும் தான் வரணும்.
மைனியா, வேற ஏதாவது கடைக்கு போவோம் சொன்னா கேளுங்க. ஒருவேளை எங்க அம்மா அவனை பாத்துட்டாவளோ?
தங்க சும்மா இரு கொஞ்ச நேரம். மக்களே, நீ இதை மாத்திட்டு உன்னி போட்டிருந்த துணியை போட்டுட்டு வா. இதை கொண்டு வா, பில் போட்டுருவோம்.
ஆ சரி தே. இவன் இந்த கடைக்கு வரான்னு அவனுக்கு எப்படி தெரியும்? கரெக்டா வந்திருக்கான். ஏதோ ஃபோன் பண்ணி பேசிக்கிடுவாங்களா இருக்குமோ?
என்ன தங்கம், ஏதோ சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்து?
ஆ ஒண்ணு இல்ல மைனியா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
ஆ என்ன சொல்லு?
இந்த ஒரு பையன்ட்ட நின்னு பேசிட்டு இருந்தியல, ஒரு வெள்ளை பையன்ட்ட. அந்த பையனை உங்களுக்கு முந்தியே தெரியுமோ?
இவ இப்படி ஒரு மாதிரி கோவமா கேட்கறத பார்த்தா பயமெல்லாம் இருக்கு. ஒருவேளை சந்தியாட்ட அந்த பையன்ட்ட பேசக்கூடாதுன்னு எதுவும் சொல்லி வச்சிருப்பாளோ, அதான் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கான்னு நினைக்கேன். இப்போ சந்தியா பேசிட்டு இருந்தா அதான் போய் கேட்டேன்னு சொன்னா அந்த பிள்ளைய போட்டு அடிப்பா. அதனால அப்படி சொல்லாண்டா.
என்ன மைனி யோசிச்சுட்டு இருக்கிறிய? இப்ப இதுல நின்னாம்ல ஒரு நீல கலர் சட்டை போட்டு, அந்த பையனை கேட்டேன்.
ஆ அந்த பையனா? ஆமா, அது எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் இவனை மாதிரி இருப்பான் பாத்துக்க. அதான் அந்த பையனோன்னு நினைச்சிட்டு இந்த பையன் போய் பேசிட்டு நின்னேன். பார்த்தா அந்த பையன் இல்லையே, இது வேற ஒரு பையன் போல.
ஓ அப்படியா?
ஆமாம்மா, ஏன் கேக்கா?
இல்ல இல்ல, சும்மா கேட்டேன். யார்ட்டையே பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தல, அதான் தெரிஞ்ச பையனான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல தெரியாதுமா.
ஆ சரி மைனியா.
எம்மா
அத்தை, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு மக்கா. அக்காளும் தங்கச்சியும் சொல்லி வச்சு எடுத்தியல ஒரே மாதிரி.
அவ கொஞ்சம் வேற மாதிரில வாங்கியிருந்தா. அவ எடுத்ததை பார்த்தனா, அந்தால இந்த டிசைன் வேற மாதிரி இருந்து நல்லா இருந்துச்சு. அந்தால தான் நான் இதை எடுத்தேன்.
ஆமா, ஆனாலும் ஒரே கலர்ல வாங்கியிருக்கிறீல. நித்யாளுக்கு நான் அந்த கலர் தான் எடுத்திருக்கேன்.
அப்படியா? நித்யாக்காளுக்கு எடுத்தது எனக்கு தெரியாது அத்தை.
ஆ, அதான் சொல்லு, எப்படி எடுத்திருக்கீங்க பாருங்க ஒரே மாதிரி.
ஏம்மா, நல்லா இருக்கா? ஆ, இருக்கு இருக்கு. இது கையாது இருக்குல்ல, கொஞ்சம் முன்னாடி ஒருத்தி வந்தா, இதே மாடல்ல போட்டுக்கிட்டு கை இல்லாம எடுக்கட்டான்னு. எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன் அவட்ட.
தங்கம், நீ எடுக்க கூடாதுன்னு சொன்னதை நான் எடுத்து பில் போட்டாச்சு.
பில்லு போட்டுட்டீல?
ஆமா, அதவே ஏன் எடுக்க கூடாதுன்னு சொன்னா? பிள்ளைகள் இந்த நேரத்துல தானே போட்டுக்கிட்டான். இனி கல்யாணம் முடிஞ்ச பிறகு புருஷன் மாறணும் போட விடுவானுவல விட மாட்டானுவல தெரியாது. இப்போ போடியதுதானே உண்டு, போட்டு போட்டு.
ஐயே மைனி, கை இல்லாம போட்டா அவ அப்ப ஏசிட்டு கிடப்பாவ.
நீ சும்மா கடை, அவன்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். நீ போமாக்கா, அந்த துணி சூப்பரா இருக்கு, இதே எடுத்துக்க.
ஆ, சரிங்க அத்தை. நம்ம பிள்ளைகளை கெடுத்ததே மைனியா தான் இருக்கு. இந்த அண்ணன் இந்தால போனா. மைனியா?
ஆ, துணி எடுத்துட்டியா செல்வி?
அண்ணன் எடுத்திருக்கேன் மைனி, நல்லா இருக்கா? எக்கா, இது நல்லா இருக்காக்க? யாருக்கு, சபிதாளுக்கா? ஆமா ஆமா, அவளுக்கு தான் எடுத்திருக்கேன்.
ஆ, சூப்பரா எடுத்திருக்கிறியே, நல்லா இருக்கு.
எடி, இது பார்க்க ரூபா அதிகமான தெரியுதா? எவ்வளவு வந்துச்சு? 5000 ரூபாக்க. மைனி, நீங்க 3000 ரூபா கொடுங்க, நான் 2000 ரூபா கொடுக்கேன். 3000த்துக்குள்ள தானே பார்க்கணும்னு சொன்னீங்க. ஏன் சொல்லேன்னா, சபிதாளுக்கு இந்த மாதிரி ரொம்ப நல்ல ட்ரெஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல. அதான் ஏதாவது எடுத்து போடுவோம், பிள்ளைக்கு நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன்.
இரு, இப்ப நான் உன்கிட்ட ரூபாயை பத்தி கேட்டேனா? பேசாம இரு. அந்த பிள்ளைகள் விலை 3000க்கு எடுன்னு சொன்னேன். நான் சபிதாளுக்கு 3000க்கு எடுன்னு உன்கிட்ட எப்ப சொன்னேன்?
ரூபாயை பத்தி பேசாத வீட்டுன்னு சொன்னா இவ ஒருத்தி கேட்க மாட்டா. இல்ல மைனி, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. அவ்வளவு ரூபாய் உங்ககிட்ட போட்டு இது சொல்லதுக்கு. 5000 ரூபாய்க்கு நான் தானே எடுத்தேன், அதனால நான் 2000 ரூபாய் கொடுக்கேன். அப்பதான் எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியா இருந்த மாதிரி இருக்கும்.
நீ பேசாம இரு செல்வி, அதை கொண்டா, பில் போட கொண்டு போறேன்.
ஏ செல்வி. ஆ, என்னக்கா? உன்கிட்ட ரூபா விஷயத்தை பத்தி பேசாதன்னு எத்தனை நேரம் சொல்லியிருக்கேன்? ஏக்கா, தெரியுங்க. ஆனாலும் 3000த்துக்குள்ள எடுத்து அந்த பிள்ளைகள்ட்ட சொல்லும்போது சபிதாளுக்கு மட்டும் நான் நிறைய ரூபாய்க்கு எடுத்தா என்னன்னு இருக்கும். அதான் 3000 ரூபாய்க்குள்ள பாப்போம்னு நினைச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா. இந்த கலர் இந்த பிள்ளைகிட்ட கிடையவும் செய்யாது. எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிராண்டா போட்டு போகணும்னா போட்டு போலாம் தீல. அதான் எடுத்து 5000 ரூபாய்க்கு. சரி, அதான் அவிய ரூபா குடுக்கேன்னு சொல்லவல குடு. ஏக்கா, நீயே யோசித்து பாரு. அவியல்கிட்ட இப்படி போட்டு நம்ம எல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு உண்மைக்கே மனசுக்கு சங்கடமா இருக்கு தெரியுமா? என்னையெல்லாம் இவிய துணி எடுக்க கூப்பிட்டா வரவே விடாதுன்னு தான் நினைச்சிருக்கேன். நம்ம தகுதிக்கு எவ்வளவுக்கு எடுக்க முடியுமோ எடுக்கணும். எனக்கு ஒரு சில விஷயம் பிடிக்கல பத்துக்க மைனிட்ட. நான் அந்த பிள்ளைக்கு கை இல்லாத துணி எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதான் அந்த பிள்ளைக்கு பில் போட்டு வச்சிருக்காவ. அவ நல்ல சந்தோஷமா தான் இருப்பா. ஆனாலும் நம்ம சொல்லியே தானே பிள்ளைக கொடுக்கணும். இத பத்தி அண்ணன்ட்ட சொல்லுவோமாக்க? இப்போதைக்கு எதுவும் சொல்லாண்டாம். இனி ஏதாவது விஷயம்னா அண்ணன்ட்ட சொல்லிடுவோம்னு. ஆ, சரிக்கோ.
எல்லாத்தையும் பில் போட்டுட்டியாப்பா?
ஆ, போட்டுட்டேன் மேம்.
ரூபாய் எவ்வளவு வருது?
10,650.
அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க. இவி எங்க போனாவ? போனு எடுக்கவும் மாட்டக்காவ.
என்ன மேம், பே பண்றீங்களா?
பேசாம நம்ம ஜிபே பண்ணிடுவோம். ஆ, பண்றேன் பண்றேன். ஜிபே பண்ணட்டா?
ஆ, okay ma'am.
இப்படிதான் கடையில் உள்ள விட்டுட்டு போயிருவாவ.
அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ, ஓகே மேம், அந்த பக்கம் ட்ரெஸ் வாங்கிக்கோங்க.
ஆ, சரிங்கப்பா.
இவ எவ்வளவு நேரம் துணி எடுத்துட்டு இருக்கா?
டேய் வாடா, பில் போட போலாம்.
இந்த இத்து போன ஆறு டாப்ஸ் எடுக்கதான் இவ்வளவு நேரம் ஆக்குனியாக்கும்.
இத்து போன டாப்ஸா? எவ்வளவு நேரம் தேடி தேடி சூப்பரா எடுத்திருக்கேன் தெரியுமா? எனக்கு ஒவ்வொண்ணா போட்டு பார்த்து எடுத்திருக்கேன். செமையா இருந்துச்சு தெரியுமால?
ஆமா, நீ தான் மெச்சுக்கிடணும்.
ஏன்டா இப்படி சொல்ல?
ஒண்ணு இல்ல, வா வா.
இல்லை, உன்ட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். நாங்க டாப் எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு கண்ணாடி போட்ட பிள்ளைகிட்ட நீ பேசிட்டு இருந்தீல்ல, நான் பார்த்தேன். அது யாரு?
பூவாச்சி, இவளும் பாத்துட்டாளா?
யாருல, கூட படிக்க பிள்ளையா?
இல்ல, அவதான் சந்தியா.
சந்தியாலா? யாரு, நீ லவ் பண்ணியேன்னு சொன்னால அந்த பிள்ளையா?
ம், ஆமா.
அந்த பிள்ளை உன்கிட்ட பேசலாம் செய்யுமால?
ஆ, பேசுவா. ஏன்?
நல்லாயே இல்லல்ல அந்த பிள்ளை.
நல்லா இல்லையா? உன் மூஞ்சோட அவ அழகாதான் இருக்கானே, போ பேசாம.
இல்ல, உண்மைக்கு அந்த பிள்ளையால?
ஆமாட்டி, அவதான்.
நீ என்ன அழகா இருக்கால, அந்த பிள்ளைய போய் பாத்திருக்கா? ஆளு மூஞ்சியும்.
நேரு தேவையில்லாம பேசாத பத்துக்கா, கூட்டிட்டே போக மாட்டேன். கார் எடுத்து என் பாட்டுக்கு நான் வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
போன அப்பாட்ட சொல்லி கொடுக்கேன்.
போ அனு பேசாம.
போறேன். ஆனா அந்த பிள்ளையெல்லாம் கட்டி வைக்கிறதுக்கு வீட்டுல உடைய மாட்டேன் பாத்துக்க, அதை மட்டும் தெரிஞ்சுக்க.
ஆமா, எல்லாம் இவன் இஷ்டப்படி தானே நடக்கும். நான் இஷ்டப்பட்ட பிள்ளைய அம்மா அப்பா சம்மதத்தோட நான் கட்டிக்கிடுவேன். நீ போ உன் பாட்டுக்கு.
எப்ப அந்த பிள்ளைய போய் பாத்திருக்கா, வேற பிள்ளையே உலகத்துல கிடைக்கலன்னு. இந்த பிள்ளைய பாக்கிறதுக்கா நான் அங்கிருந்து வந்தேன். ச்சே, எனக்கே வெக்கமா இருக்கு.
சே, இவன் ஏன் இப்படி இருக்கா? அழகு அழகுன்னு அவளுக்கு என்ன குறைச்சல்? நல்லாதான் இருக்கா. தெரியாம இவட்ட சொல்லிட்டேன்.
அவ்வளவுதானே, போலாமா?
ஆமா ஆமா, கிளம்புவோம்.
மாமா எங்கத்த?
அவ எங்க வெளியே தான் நிக்காவலாமா?
அப்படியா, வரையே இல்லையானே? வேற யார் மைனி ரூபா கொடுத்தா?
நான் தான் கொடுத்தேன்.
ஏன் வராம இருந்துகிட்டா?
இங்க துணி எடுக்கிறதுக்கு நேராக்கிட்டு இருந்தோம்ல, ஆனா வெளியே நிக்கேன்னு என்ன ஆகுதுக்க.
இனி அடுத்தால எங்க போகணும்?
இனி அவளுக்கு ஒரு புடவை எடுக்கணும்னு சொன்னோம்ல, அதை மட்டும் எடுத்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
ஆ, சரி சரி, நாங்களும் அப்படியே வாரோம். எப்படியும் அம்மா வீட்டுக்கு தானே வரணும்.
ஆமாமா, அப்படி சேர்ந்து எடுத்துட்டு அந்தால வீட்டுக்கு போயிருவோம்.
ஆ, சரி மைனி. இவன் எங்க போனா?
ஏட்டி, வரலையா?
ஆ, வாரேன் டி, வாரேன்.
யாரட்டி தேடியா?
எடி, அங்க ஒரு டாப் பார்த்திருந்தேன், நல்லா இருக்கு. அதான் திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருந்தேன்.
ம், பாத்தேன் பாத்தேன்.
என்ன பத்தி பார்த்தா?
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல.
அவ எனக்கு ஃப்ரெண்டு தான். இவ ஒருத்தி என்னதான் நினைக்கா. காணையில ஒரு பாய் சொல்லிட்டு போலான்னு பார்த்தா ஆள காணையில.
சந்தியா.
ஆ?
பாய், கிளம்பியாச்சா?
ஆமா ஆமா, போயிட்டு வரேன். உனக்கு பாய் சொல்லதுக்கு தான் உன்னை தேடினே, உன்னை காணவே இல்ல. அதான் சரி போவோம்னு போனேன்.
ஆ, சரி சரி, பரவாயில்ல. எங்க இனி வீட்டுக்கா?
இல்ல, நான் எங்க பாட்டி வீட்டுக்கு போறேன். என்ன மாதிரி பேசு அந்த பிள்ளை.
ஆ, சரி சரி, பார்த்து போயிட்டு வா. பாய்.
ஆ, சரி, பாய்.